நம்ம இன்றைக்கி kuchikilangu தாங்க குழம்பு வைக்க போகிறோம். குச்சிக்கிழங்குனா என்னன்னு தெரியலையா? அட aaravallikizhangu, kuchikilangu, kappa kizhangu, மரவள்ளிக்கிழங்குன்னு பேர் நிறையா இருக்குதுங்க. அதுக்கு பேர் நிறையா இருக்க மாதிரியே இதில் இருக்க விஷயமும் நிறையா இருக்குதுங்க. அட அது என்னன்னு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. எப்படி குழம்பு வைக்கிறது வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிற விஷயத்த காதில் போட்டுக்கோங்க. இந்த கிழங்கை பிடுங்கின 2-3 நாளையே சமைச்சு சாப்பிட்ணுங்க. இல்லைன்னா அழுகி போயிடும். அந்த அழுகி போனதை சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? ஸ்ட்ரோக் வரும், ஹார்ட் அட்டாக் வருதாங்க. நம்ம எப்பயாவது தான் நம்ம பிள்ளைங்களுக்கு அவிச்சு வேக வச்சு கொடுப்போம். ஆனால் கேரளாலாம் தினசரி சாப்பாடாகவே இதை தாங்க சாப்பிட்றாங்க. என்னென்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? குழம்பு வைக்கிறாங்க, கூட்டு வைக்கிறாங்க, அவிக்கிறாங்க, பொரிக்கிறாங்க, இட்லி மாவில் தோசை சுடுறாங்க, அடை புட்டு எல்லாமே வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்றாங்க. ஞாபக சக்தி இதில் அதிகமாக இருக்குதுங்க. இதில் இருக்க கால்சியம் அதிகமாக இருக்கிறனால மூட்டு வலி வராதுங்க. இந்த கிழங்குல பார்த்தீங்கன்னா vitamin C, B1, B6, calcium, magnesium, phosphorus, potassium, sodium அப்படின்னு நிறைய விட்டமினும் மினரலும் கிடக்குதுங்க. இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் வைக்கிறீங்கல்ல பாயசம், ஜவ்வரிசி பாயசம்னு வைக்கிறீங்களா, அந்த ஜவ்வரிசியோட மூலப்பொருளே இந்த மரவள்ளி கிழங்கு தாங்க. அது மட்டும் இல்லைங்க, குளுக்கோஸு, டெக்ட்ரோஸு அப்படின்னு சொல்லி மருந்து பொருட்களும் இதில் தாங்க தயாரிக்கிறாங்க. இந்த கிழங்கை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா மூளை சம்மந்தமாக பிரச்சனை உள்ளவங்க சாப்பிடக்கூடாதுங்க. முக்கியமாக இந்த பிரெயின் ஸ்ட்ரோக் உள்ளவங்க சாப்பிடவே கூடாதுங்க. சிறுநீரக செயலிழப்பு, கல்லீரல் பாதிப்பு இந்த மாதிரி இருக்கவங்களும் சாப்பிடக்கூடாதுங்க. மற்ற எல்லா பேரும் சாப்பிட்லாங்க. எல்லா பெனிஃபிட்ஸும் இதில் இருக்குது. ஆனால் நீங்கள் எப்போவுமே ஒரு பொருள் சமைக்கிற உணவுப் பொருளாக சமைக்கிறாங்க அப்படின்னா அது நல்லது எது, கெட்டது எது, எது யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம், யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சமைச்சு கொடுங்க. உங்கள் உடல்நிலையும் ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களும் எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்பீங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.